ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு மீட்பின் ஆடையை தருவார். தியான வசனம் எசாயா அதிகாரம் அறுபத்தி ஒன்று வசனம் பத்து. ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன், என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். மலர்மாலை அணிந்த மணமகன் போலும் நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலும் விடுதலை என்னும் உடைகளை அவர் எனக்கு உடுத்தினார். நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அணிவித்தார். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். துக்கத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்து தமக்குள் பெரிய நம்பிக்கையை காணச் செய்யும் வல்லமை இறைவனுக்கு உண்டு. இன்றைக்குரிய கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் இறைவனுக்குள் என் ஆத்துமா களி கூறுகின்றது. அவர் மீட்பின் ஆடைகளை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார் என்ற வாக்குத்தத்தத்தின் மூலம் இறைவன் நமக்கு நம்பிக்கை அளிக்கின்றார். இது எத்தனை அருமையான ஒரு ஆசீர்வாதம். சில நேரங்களிலே எனக்கு சரியான ஆடை இல்லையே, வாங்குவதற்கு கையில் பணம் இல்லையே என்றெல்லாம் கவலைப்படுகின்றோம் அல்லவா? இறைவன் மீட்பின் வஸ்திரத்தையும் நீதியின் சால்வையையும் நமக்கு கொடுக்கின்றார். இது எவ்வளவு இன்பமான வாழ்க்கை! முதலாவது இந்த அனுபவத்தை ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். மற்ற தேவைகளை அவர் நிச்சயமாக கூட்டிக் கொடுப்பார். என் இறைவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இன்றைய வசனம் கூறுகிறபடி புதிய வஸ்திரத்தினால் ஆண்டவர் உங்களை பூர்வாங்கமாய் செய்வார். உங்கள் பழைய வஸ்திரங்கள் மாற்றப்படுகின்றன. ஒரு ஆடை விற்பனை நிலையத்தினுள் நீங்கள் செல்வதாக நினைத்து கொள்ளுங்கள். ஒரு சிறப்பு நிகழ்வுக்காக நீங்கள் புத்தாடை ஒன்றை வாங்குகின்றீர்கள். அதை அணிந்ததுமே அந்தஸ்தும் முக்கியத்துவமும் வாய்ந்த கணவன் போல உணர்வீர்கள். அதற்கு முன்னர் நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள் என்பது பொருட்டல்ல. ஆனால் புதிய ஆடையை அணிந்ததுமே எல்லாம் மாறிப்போகின்றது. புதிய ஆடையானது உங்கள் அடையாளத்தை, உங்கள் எண்ணங்களை, உங்கள் உணர்வுகளை மாற்றுகின்றது.
ஆகவேதான் இறைவன் நான் உன்னுடைய வஸ்திரங்களை மாற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். உங்கள் பழைய ஆடைகள் துர்நாற்றம் வீசலாம், துக்கங்களையும் சோர்வாக்கும் எண்ணங்களையும் அவை சுமந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இறைவன் அவற்றை மாற்றுகின்றார். ஒரு ஊழியர் தன்னுடைய ஊழியத்தோடு கூட உலக தேவையையும் பார்த்து வந்தார். தன் சம்பள பணத்தை எல்லாம் ஊழியத்திற்கென்று செலவழித்து விடுவார். அது நிமித்தம் அவருக்கு பண பற்றாக்குறை, குடும்பத்தை நடத்த எண்ணி எண்ணி செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை. மனைவியும் ஆண்டவரை நேசித்தபடியினால் சந்தோஷமாகவே அந்த குறைவுகளின் மத்தியிலும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாய் போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் அலுவலகம் செல்ல ஆயத்தமாக்கி கொண்டிருந்த போது தனது சாக்ஸ் ஒன்று ஓட்டை ஓட்டையாக இருப்பதை கண்டார். தன் மனதிற்குள், ஆண்டவரே, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பாடு? எனக்கு ஒரு நல்ல சாக்ஸ் வாங்க பணம் கொடுக்க கூடாதா என்று சலித்து கொண்டார். அன்று மாலை அவரை பார்க்க ஒருவர் வந்தார். அவர், ஆஸ்திராவி ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து ஒரு நண்பரை முன்பு நான் உங்கள் வீட்டிற்கு ஜெபத்திற்காக அழைத்து வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? அவர் ஒரு பார்சலில் உங்களுக்கும் எனக்கும் இரண்டு ஜோடி சாக்ஸ் அனுப்பியிருக்கின்றார். இதோ உங்களுடையது என்று அவர் கையில் ஒரு ஜோடி சாக்ஸை கொடுத்தார். அந்த ஊழியரின் கண்கள் ஆனந்த கண்ணீர் பெருகியது. ஆண்டவருடைய அன்பை பாருங்கள். தம்முடைய பிள்ளைகளுக்கு மீட்பின் வஸ்திரத்தையும் நீதியின் சால்வையும் தரிப்பித்து அழகு பார்ப்பதோடு அவர்களுடைய தேவைகளையும் அவர்கள் விரும்பும் பொழுது கொடுத்து ஆசீர்வதிப்பது எத்தனை அருமையாய் இருக்கின்றது அல்லவா? சிறிய விஷயம்தானே என்று நினைக்கின்றோம். ஆனால் அதிலும் ஆண்டவருடைய அன்பு எவ்வளவு பெரியதாய் இருக்கின்றது. இன்றைக்கு நீங்களும் கூட மேற்கண்ட வசனத்தின்படி உங்களுக்கு மீட்பின் வஸ்திரத்தையும் நீதியின் சால்வையும் தருவதோடு உங்கள் அனைத்து தேவைகளையும் அவர் அருளப் போகின்றார் என்று விசுவசித்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது. நீர் கொடுத்திருக்கின்ற மீட்பின் வஸ்திரத்திற்காக, நீதியின் சால்வைக்காக உமக்கு நன்றி. இதன் மேன்மையை இன்று முதல் உணர்ந்து உம்மை உறுதியாய் பற்றி கொள்கின்றேன். உம்முடைய மீட்பின் வஸ்திரத்தை எனக்கு உடுத்துவிப்பதினால் உம்மை சோஸ்தரிக்கின்றேன். அதனால் என்னுடைய எல்லா பாவங்களும் துக்கங்களும் சாபங்களும் மறைந்து நான் புதிதாகின்றேன். உம்முடைய சமூகத்தின் சொல்ல முடியாத சந்தோஷத்தினால் நிரம்புகின்றேன். உம்முடைய பிள்ளை என்ற புதிய அடையாளத்தை எனக்கு தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். என் வாழ்க்கையை மறுரூபப்படுத்தி உம்முடைய விசேஷித்த பிள்ளையாக என்னை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். நீர் கொடுக்கும் இந்த புதிய ஆரம்பத்திற்காகவும் என் உள்ளத்தில் நீர் கொடுக்கும் சந்தோஷத்திற்காகவும் உமக்கு நன்றி. சோஸ்திரத்தோடு இந்த ராஜரீக வஸ்திரத்தை பெற்றுக் கொள்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மீட்பின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.